அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பத்தொம்போது உயிரின் தோற்றமும் பரிணாமமும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, உயிர் வழி தோற்ற விதியின் கூற்றுப்படி. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா, தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. அடுத்து இரண்டாவது, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர். விடை ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். அடுத்து, பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? விடை தொல் உயிரியல் சான்றுகள். அடுத்து நான்கு, தொல் உயிர் படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை ரேடியோ கார்பன் முறை. ஐந்து, வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படி அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ கார் கார்ஸ்பெர்கர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஒன்று, சூழ்நிலையின் மாற்றங்களுக்கு எதிர்வினைபுரியும் விதமாக தங்கள் வாழ்நாளில் விலங்குகள் பெறுகின்ற பண்புகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. விடை பெறப்பட்ட பண்புகள். அடுத்து இரண்டு, ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த மற்றும் இயங்காத நிலையிலுள்ள உறுப்புகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. விடை எச்ச உறுப்புகள். மூன்று, வௌவால்கள் மற்றும் மனிதனின் முன்னங்கால்கள் டேஸ் உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. விடை அமைப்பு ஒத்த. அடுத்து பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் சார்லஸ் டார்வின். அடுத்து சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. ஒன்று, உறுப்புகளின் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பை கோட்பாட்டை கூறியவர் சார்லஸ் டார்வின். விடை தவறு. சரியான கூற்று உறுப்புகளின் பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை கூறியவர் ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். அடுத்து இரண்டு, செயல் ஒத்த உறுப்புகள் பார்க்க ஒரே மாதிரியாகவும் ஒரே மாதிரியான பணிகளையும் செய்கின்றன. ஆனால் அவை வெவ்வேறு விதமான தோற்றம் மற்றும் கருவளர்ச்சி முறைகளை கொண்டதாக உள்ளன. விடை சரி. அடுத்து மூன்று பாருங்க, பறவைகள் ஊர்வனவற்றிலிருந்து தோன்றியவை. விடை சரி. அடுத்து பொறுத்துக பார்க்கலாமா? முன்னோர் பண்பு மீட்சி. விடை வளர்ச்சியடையாத வால் மற்றும் உடல் முழுவதும் அடர்ந்த முடி. எச்ச உறுப்புகள் முள்ளெலும்பு மற்றும் குடல்வால். செயல் ஒத்த உறுப்புகள் வௌவாலின் இறக்கை மற்றும் பூச்சியின் இறக்கை. அமைப்பு ஒத்த உறுப்புகள் பூனை மற்றும் வௌவாலின் முன்னங்கால். மரப்பூங்கா மரப்பூங்கா வந்து திருவக்கரை. டபிள்யூ எஃப் லிபி கதிரியக்க கார்பன் சி பதினான்கு. இதான் இதற்கான விடை. அடுத்து ஓரிரு சொற்களில் விடையளி இருக்குமா? அடுத்து பார்த்தோன்னா சுருக்கமாக விடையளி, விரிவான விடையளிலாம் இருக்குது. இதற்கான விடைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.